என் அம்மாவின் சுவைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோழி குழம்புங்க. தேங்காய் சேர்க்காத சிக்கன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. 1 கிலோ சிக்கன், 200 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 6-7 வரமிளகாய், 4-5 பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், 10 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி முந்திரி, 1 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் வதக்கி அரைக்கலாங்க. நம்ம கோழியை கிரேவியாக தாளிச்சு விட்றதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. 200 கிராம் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், நல்ல பழுத்த தக்காளியாக. 200 கிராம் பெரிய வெங்காயம் தூளாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். இது காரம் இருக்காது, நம்ம காரத்துக்கு வரமிளகாய் போட்டிருக்கோம், மிளகு போட்டிருக்கோம், அதனால் இது காஷ்மீரி மிளகாய் கலருக்கு தாங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மல்லி இலை, கருவேப்பிலை தேவையான அளவுங்க. அவ்வளோதான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் வாணல் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஹோல் கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காங்க சேர்த்துடலாம். இதோட சோம்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. 4-5 வரமிளகாய் அதையும் சேர்த்துக்கலாம். 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் தேங்காய் சேர்க்காதனால இந்த முந்திரி சேர்த்துருக்கோம். எப்படி ஒரு தடவை வச்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டு இதோட சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம 200 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். எவ்வளோ காரம் வேணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு மிளகு சேர்த்துக்கணுங்க. மிளகோட காரமும் மிளகாயோட காரம் தான் நமக்கு. இனிமேல் காஷ்மீரி மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்ப்போம். அதனால் அதில் அவ்வளோ காரம் இருக்காது. நீங்கள் 1 கிலோ சிக்கனுக்கு எவ்வளோ உங்கள் வீட்டில் காரம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு
வர மிளகாயும் மிளகும் சேர்த்துக்கோங்க.
நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினோனையும் எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா கமகமன்னு வாசம் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே ஆற விட்டுடலாங்க. அடுப்பில் வானல் வச்சு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய்.
நல்லெண்ணெய், கல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 4-5 பட்டை சேர்த்துக்கலாங்க. வெட்டி வச்ச பெரிய வெங்காயம் 200 கிராம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா கண்ணாடி மாதிரி இந்த அளவுக்கு வதங்கினோனையும் இதோட 200 கிராம் தக்காளி சேர்த்துக்கலாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தக்காளி வெங்காயம் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு கோழி குழம்பு கிடைக்குங்க. இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டோம்னாக்க நல்லா வதங்கிருங்க, சீக்கிரமாக வதங்கிரும். வதக்கி வச்சதெல்லாம் மிக்சியில் சேர்த்துட்டேங்க. இதை அப்படியே நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம வதக்கிட்டு வந்தது எல்லாத்தையும் அரைச்சாச்சுங்க. இது முக்கால்வாசி வதங்கிருச்சு. வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். இதோட 2 ஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்துக்கலாம். இதோட 2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லியை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா இனிமேல் சேர்த்துக்கலாங்க, இதுக்கு மேலே போட வேண்டாம். இதோட 1 கிலோ சிக்கன் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். மிக்சி கழுவுன தண்ணியை அப்படியே சேர்த்துக்கலாங்க. கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை ஒரு கலந்து விட்டு அப்படியே மூடி போட்டு மூடிடலாங்க. குழம்பு வேணுங்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்தேன். இந்த சமயத்தில் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சு சிம்மில் வச்சிடலாம். அப்படியே ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. 10 நிமிஷமாக அப்படியே சிம்மில் வச்சுருக்கோங்க. திறந்து பார்க்கலாம். அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு அரை எலுமிச்சை பழம் சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக 10 நிமிஷத்துக்கு மேலே வேக வைக்க வேணாம். ஒரு கலர் கலரி விட்டுறலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலைகளை தூவிடலாங்க.
அவ்வளோதாங்க. இதை அப்படியே கலந்து விட்டுறலாம். இந்த குழம்பு சாதத்தோட, பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்கூடையும் சூட் ஆகுங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். அம்புட்டு குழம்பு அம்புட்டு ருசியாக இருக்குங்க.
இந்த கோழி குழம்ப பொரித்த பரோட்டாவோட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
இதே அளவுகளோட நீங்களும் உங்கள் வீட்டில் கோழி குழம்பு செஞ்சு அசத்துங்க. என் அம்மாவின் சுவைக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.